Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் அண்ட் தேர்ட்டிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல வினைத்திட்பம் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், வீரெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும். இதனுடைய விளக்கம், செயல்திறனால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினைத்திட்பமானது நாட்டை ஆளும் அரசனிடத்திலும் எட்டி மதிக்கப்பட மதிக்கப்பட்டு விளங்கும். ஸோ எது வந்து நாட்டை ஆள்றக்கூடிய அரசன் கிட்ட இருந்தும் அதிகமா மதிக்கப்படக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த வினை, அதாவது செயல்திறனால் பெருமை பெற்று அந்த உயர்ந்தவங்களுடைய வினைத்திட்பம் தான் வந்து நாட்டை ஆளக்கூடிய அரசனிடத்திலும் இது இருந்து பெருசா மதிக்கக்கூடியது அப்படிங்கிறது அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தோம்னா, number of districts in Ladakh. லடாக்ல வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு மாவட்டங்கள் இருந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு மாவட்டங்கள் ஆட் பண்ணி டோட்டலா லடாக்ல மொத்தம் இப்போ வந்து ஏழு டிஸ்ட்ரிக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு பார்த்திருக்கோம். Next G S T Bhavan. G S T Bhavan வந்து எங்க இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ராஜஸ்தான்ல வந்து இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next director general of national security guard, தேசிய பாதுகாப்பு படையின் இயக்குனர் ஜெனரலா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீனிவாசன் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் கூட்டுறவு ஆப். ஸோ இந்த கூட்டுறவு சங்கங்கள்ல கொடுக்கக்கூடிய லோன்ஸை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் பீப்புளுக்கு வந்து ரொம்ப எளிதில் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நோக்கத்துல உருவாக்கப்பட்ட ஒரு ஆப் தான் வந்து இந்த கூட்டுறவு ஆப் அப்படிங்கிறது. Next national teachers award two thousand twenty four September five teachers day அப்போ நம்ம நேஷனல் டீச்சர்ஸ் அவார்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான I mean national teachers award அப்படிங்கிறது கொடுக்குறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அவார்டு அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதுல அதுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு ஆசிரியர்கள் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. யாரு அப்படின்னா ஒண்ணு வந்து கோபிநாதன், இன்னொன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா முரளிதரன். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Industrial smart cities. So இந்த நேஷனல் என் என்ஐசிடிபி அப்படின்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா national industrial corridor development programme. So இந்த ப்ரோக்ராம்க்கு கீழே தான் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்மார்ட் சிட்டிஸ் அப்படிங்கிறத வந்து அமைக்க இருக்கிறாங்க. ஸோ மொத்தம் எத்தனை ஸ்மார்ட் சிட்டிஸ் வந்து இப்போ இப்போ அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு. ஸோ மொத்தம் பன்னிரெண்டு இண்டஸ்ட்ரியல் ஸ்மார்ட் சிட்டிஸை வந்து நேஷனல் இண்டஸ்ட்ரியல் காரிடர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்க்கு கீழே நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதை அமைக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ராஜ்விந்தர் சிங் பட்டி. இந்த ராஜ்விந்தர் ராஜ்விந்தர் சிங் பட்டி அவர்கள் வந்து இப்போ ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிஐஎஸ்எஃப் உடைய டைரக்டர் ஜெனரலா, அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அதோடைய டைரக்டர் ஜெனரலா வந்து யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ராஜ்விந்தர் சிங் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. சிஎஸ்ஐஎஃப் அப்படின்னா central industrial Security Force. இதனுடைய டைரக்டர் ஜெனரலா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ராஜ்விந்தர் சிங் பாட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் தல்ஜித் சிங் சௌத்ரி. ஸோ இந்த தல்ஜித் சிங் சௌத்ரி அவர்கள் வந்து இப்போ ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்எஃப் உடைய டைரக்டர் ஜெனரலா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இது பிஎஸ்எஃப் அப்படின்னா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். ஸோ இந்த பிஎஸ்எஃப் உடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உடைய டைரக்டர் ஜெனரலா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா தல்ஜித் சிங் சௌத்ரி அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next I N S Arighaat. So I N S Arighaat என்ன அப்படின்னா இந்தியால இந்தியாவுடைய இரண்டாவது நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஐஎன்எஸ் அரிகாட் அப்படிங்கறது இந்தியாவுடைய இரண்டாவது நியூக்ளியர் பவர்டு சப்மரைன். ஸோ இந்த அரிகாட்டை வந்து எப்ப லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இந்த ரெண்டாவது நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லான்ச் பண்ணிருக்காங்க. அப்ப முதல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐஎன்எஸ் அரிஹண்ட். ஸோ இது எப்ப லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய ரெண்டாவது நியூக்ளியர் பவர் சப்மரைன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் அரிகாட். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஐஎன்எஸ் அரிஹண்ட். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். Next national sports day August twenty nine வந்து நம்ம நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றோம். ஏன் அப்படின்னா மேஜர் தயான்சந்த் அவர்களுடைய பர்த்டேவை தான் வந்து நம்ம நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றோம். So August twenty nine major Dhyan Chand அவர்களுடைய பர்த்டேவை தான் வந்து நம்ம நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றோம். ஸோ இவங்க யார் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஹாக்கி ஹாக்கி பிளேயர் வந்து இவங்க இவங்க வந்து ஹாக்கில வந்து இந்தியாவுக்காக நிறைய கோல்டு மெடல்ஸ் அப்படிங்கறத வின் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால அவருடைய பிறந்தநாளான ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் வந்து நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவா நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். Industrial smart cities. So மொத்தம் பன்னிரெண்டு இண்டஸ்ட்ரியல் ஸ்மார்ட் சிட்டிஸ் வந்து central government national industrial corridor development ப்ரோக்ராம்க்கு கீழே அமைக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் ராஜ்விந்தர் சிங் பாட்டி. ஸோ இது இவங்க வந்து சிஐஎஸ்எஃப் உடைய டைரக்டர் ஜெனரலா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உடைய டைரக்டர் ஜெனரலா இவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். Next Daljit Singh Chaudhary. So B S F border security force உடைய டைரக்டர் ஜெனரலா தல்ஜித் சிங் சௌத்ரி அவர்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். Next I N S Arighaat. So இந்தியாவுடைய ரெண்டாவது நியூக்ளியர் பவர் சப்மரைன், அதனுடைய பெயர் தான் வந்து ஐஎன்எஸ் அரிகாட். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவுடைய ரெண்டாவது நியூக்ளியர் பவர் சப்மரைன் அப்படிங்கறத லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய முதல் நியூக்ளியர் பவர் சப்மரைன் அப்படிங்கிறது ஐஎன்எஸ் அரிஹந்த் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்துருக்கோம். Next national sports day August twenty nine வந்து நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம். அதாவது மேஜர் தயான் சந்த் அவங்களுடைய பர்த்டேவை தான் வந்து நம்ம பர்த்டே வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் தான் வந்து நம்ம நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம். எப்பல இருந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து நம்ம நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாகவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.